السلام عليكم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் ஃபஜ்ர் நேர தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய சன்மார்க்கத்தை அதன் தூய்மையான வடிவத்திலே அறிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்திலே இந்த சபையிலே நாம் எல்லாம் ஒன்று குழுமிருக்கின்றோம். இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த வல்ல ரஹ்மான் அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் என்று அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக இந்த உரையை துவங்குகிறேன். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய சத்திய மார்க்கத்தை வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொண்டு வாழக்கூடிய நாம் இந்த மார்க்கத்தில் அத்துணை விதமான சட்டத்திட்டங்களையும் வல்ல ரஹ்மான் நமக்கு மிக தெளிவாக தெளிவுபடுத்தியிருக்கின்றான். இந்த மார்க்கத்தில் இது சொல்லலை, இது சொல்லப்படலை, இதுல குறை இருக்கு என்று சொல்வதற்கு எந்த இடமுமே கிடையாது. மார்க்கம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலேயே முழுமைப்படுத்தப்பட்டு விட்டது. ஆனால் அதற்கு பின்னால் வந்தவர்கள் இந்த மார்க்கத்தில் புதிய புதிய விஷயங்களை சேர்த்து இதுவும் மார்க்கம்தான், இதுவும் மார்க்கத்தில் இருக்கு என்று சொல்லி ஏராளமான அனாச்சாரங்களை மார்க்கம் என்ற பெயரில் செய்யக்கூடிய காட்சிகளை நாம் பார்க்கலாம். அதுல ஒண்ணுதான் என்னது, இன்னைக்கு ஓதக்கூடிய அபூர்வ துவா. இதுல மார்க்கத்துல சம்பந்தம் இல்லை. இது மாதிரி ஏராளமான விஷயங்கள். இதுக்கு அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல எங்கேயாவது சொல்லியிருக்கிறானா, அல்லது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கேயாவது சொல்லியிருக்கிறாங்களான்னா எங்கேயுமே சொல்ல கிடையாது. இது மாதிரியான ஏராளமான அனாச்சாரங்கள்ல என்னெல்லாம் இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் செய்யறாங்கன்னா, தர்கா வழிபாடு பண்றாங்க, தாயத்து அணிகிறாங்க, தட்டு தகடு என்ன செய்றாங்க, தொங்க விடுறாங்க, பில்லி சூனிய ஏவல் மந்திரம் இதை என்ன செய்றாங்க, நம்பக்கூடிய ஒரு நிலையில இருக்கிறாங்க. அதே மாதிரி ஜோசியம், சகுனம், நல்ல நேரம் கெட்ட நேரம், பால் கித்தாபு, இது மாதிரி விஷயத்துல நம்பிக்கை கொண்டிருக்கிறாங்க. அதே மாதிரி மௌலுது என்ன செய்யறாங்க, ஓதக்கூடிய நிலையை பார்க்கலாம். கந்தூரி எடுக்கிறாங்க, உருஸ் கொண்டாடுறாங்க. முஹர்ரம் மாசத்தை என்ன பண்றாங்க, அதுல ஹசனார் ஹுசனார் மௌலுத ஓதுறாங்க. சஃபர் மாதத்தை பீடை மாதம் என்று கருதி அதுல ஒடுக்கத்து புதன் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை கொண்டாடக்கூடிய காட்சியை பார்க்கலாம். அதே மாதிரி தீ மிதிக்கிறது, பஞ்சா எடுக்கிறது, முரீது எடுப்பது, பையத்து ஓதுவது, பையத்து செய்வது, மதுஹப் ரீதியாக பிரிந்து கிடப்பது, ஃபாத்திகாக்கள் ஓதுவது, 3ஆம் ஃபாத்திகா, 40ஆம் ஃபாத்திகா, வருஷ ஃபாத்திகா என்று இப்படி ஃபாத்திகாலேயே பல விதங்கள். பூரியான் ஃபாத்திகான்னு ஒன்று இருக்கு, அது மாதிரி அது ஒரு நிலையை எடுக்கிறாங்க. அதே மாதிரி காத்து, கருப்பு, பேய், பிசாசு, ஜின்ன வசப்படுத்துறது, இப்படி என்ன செய்யறாங்க, இதை இந்த நிலையில இருக்கக்கூடிய காட்சியை பார்க்கலாம். அதே மாதிரி கந்திருஷ்டியை நம்புறாங்க, கந்திருஷ்டி. அதே மாதிரி 7 8 6 என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை போடக்கூடிய நிலையை பார்க்கிறோம். மீலாது விழா, சந்தனக்கூடு, கந்தூரி, வளகாப்பு, சீமந்தம், பிறந்த நாள் விழா, இறந்த நாள் கொண்டாடுறது, இது மாதிரி ஏராளமான அனாச்சாரங்களை என்ன செய்றாங்க இந்த முஸ்லிம்கள் இஸ்லாம் என்ற பெயரை செய்யக்கூடிய காட்சியை பார்க்கலாம். அன்புக்குரியவர்களே, இதற்கும் இஸ்லாத்துக்கும் சம்பந்தம் இருக்கானா? ஒரு துளியில் எல் முனை அளவு கூட என்ன இல்லை, சம்பந்தம் கிடையாது. அப்ப இதெல்லாம் ஏன் செய்யறாங்க? எங்க முன்னோர்கள் செஞ்சாங்க, எங்க நாதாக்கள் செஞ்சாங்க, எங்க இமாம்கள் சொல்லி தந்தாங்க, நல்லடியார்கள் செஞ்சாங்கன்னு அதை காரணம் காட்டுறாங்க. அன்புக்குரியவர்களே, இஸ்லாத்துல அல்லாஹ் சொல்லியிருக்கணும், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கணும். அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்னது மட்டும்தான் மார்க்கம். அது அல்லாம வேறு எதுவும் செய்யாது, மார்க்கமாக இருக்கவே முடியாது என்பதை பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு ஒரு விஷயத்தை மிக தெளிவாக என்ன செய்றான், நமக்கு சொல்லி காட்டுறான். என்ன சொல்றான் அல்லாஹ்? அதாவது நீங்கள் உலகத்தில் வாழும் பொழுது யாருக்கு கட்டுப்பட வேண்டும், மார்க்கம் என்று சொன்னால் அந்த மார்க்கம் யார் சொன்னதை நீங்கள் பின்பற்ற வேண்டும் என்று மிக தெளிவாக என்ன செய்றான், நமக்கு பல இடங்கள்ல சொல்லி காட்டுறான். அதுல சில வசனங்களை உங்களுக்கு நான் ஓதி காட்டுறேன் பாருங்க. அன்புக்குரியவர்களே, 8வது அத்தியாயம் சூரா அன்ஃபால், அதுல 20வது வசனத்தில் அல்லாஹ் பேசுறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்தீஉல்லாஹ வ ரசூலஹு வலா தவல்லவ் அன்ஹு வ அன்தும் தஸ்மஊன். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வுக்கும் அவனது தூதருக்கும் கட்டுப்படுங்கள், நீங்கள் செவிமடுத்துக் கொண்டே அவரை புறக்கணிக்காதீர்கள். ரசூலுல்லாஹ் தான் நம்ம என்ன செய்யணும், பின்பற்றணும், அவங்க நம்ம புறக்கணிச்சிடக் கூடாது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்துல சொல்லி காட்டுறான். அதே மாதிரி சூரா நிசா 4வது அத்தியாயம் 80வது வசனத்துல அல்லாஹ் பேசுறான். மை யுத்தீர் ரசூல ஃபகது அத்தா அல்லாஹ வமன் தவல்லா ஃபமா அர்சல்நாக அலைஹிம் ஹஃபீலா. இத்தூதருக்கு, முகம்மதுக்கு கட்டுப்பட்டவர் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டார். எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்க. நீங்க யாருக்கு தான் கட்டுப்படணும்? முகமதுக்கு தான் கட்டுப்படணும். அப்படி முகமதுக்கு நீங்கள் கட்டுப்பட்டு விட்டீர்கள் சொன்னால் நீங்க யாருக்கு கட்டுப்பட்ட மாதிரி? படைத்தவனுக்கு கட்டுப்பட்ட மாதிரி அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டார். யாரேனும் புறக்கணித்தால், நீங்க புறக்கணிக்கிறீங்க, இல்ல நாங்க எல்லாத்துக்கும் கட்டுப்படுவோம் நீங்க சொல்றீங்க, அப்படி புறக்கணித்தால் உம்மை அவர்களின் காப்பாளராக நாம் அனுப்பவில்லைன்னு நினைச்சிர அல்லாஹ் ரசூலுல்லாஹ் பார்த்து சொல்லி காட்டான். அதே மாதிரி நீங்க பார்க்கலாம், 7வது அத்தியாயம் சூரா ஆராஃப் 158வது வசனத்துல அல்லாஹ் பேசுறான். ஃபஆமினு பில்லாஹி வ ரசூலிஹின் நபியில் உம்மியி உம்மி இல்லதி யுமினு பில்லாஹி வ கலிமாத்திஹி வத்தபிஊஹு லஅல்லக்கும் தஹ்ததூன். அல்லாஹ்வையும் அவனது தூதராகிய எழுத படிக்க தெரியாத இந்த நபியையும் நீங்கள் நம்புங்கள். இவர் அல்லாஹ்வையும் அவனது வார்த்தைகளையும் நம்புகிறார். இந்த முகமது என்ன செய்றாங்க? அல்லாஹ்வையும் அவனது வார்த்தையும் நம்புகிறார். இவரை பின்பற்றுங்கள், நேர்வழி பெறுவீர்கள். யாரை பின்பற்றுறதா நேர்வழி? ரசூலுல்லாஹ் பின்பற்றினாதான் நேர்வழி. ரசூலுல்லாஹையும் பின்பற்றுவேன், எங்க நாதாக்கள் எங்க முன்னோர்களையும் நாங்க பின்பற்றுவோம்னா அது என்ன இல்லை, நேர்வழி இல்லை என்று அல்லாஹ் இந்த வசனம் சொல்லி காட்டுறான். இன்னும் நீங்கள் பார்க்கலாம், சூரா ஆலு இம்ரான்ல 3வது அத்தியாயம் 31 32 அல்லாஹ் மிக தெளிவாக பேசுறான். குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபிஊனி யுஹ்பிபுக்குமுல்லாஹ் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வல்லாஹு கஃபூருர் ரஹீம். நீங்கள் அல்லாஹ்வை விரும்பினால், நீங்க அல்லாஹ்வை நேசிக்க நினைக்கிறீங்களா? நீங்கள் அல்லாஹ்வை விரும்பக்கூடியவர்களாக இருந்தால் ரசூலுல்லாஹ்வை பார்த்து அல்லாஹ் சொல்ல சொல்றான், என்னை நீங்கள் பின்பற்றுங்கள், அல்லாஹ் உங்களை விரும்புவான். ரசூலுல்லாஹ் விரும்பினா, ரசூலுல்லாஹ் பின்பற்றினா தான் அல்லாஹ்வுடைய நேச நிச்சயம் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்ல, உங்கள் பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பான், அல்லாஹ் மன்னிப்பவன் நிகரற்ற அன்புடையவன் என்று கூறுகிறார் என்று அல்லாஹ் என்ன செய்றான் இந்த வசனத்துல சொல்லி காட்டுறான். அதே மாதிரி நீங்க பார்க்கலாம், குல் அத்தி உல்லாஹ வ ரசூல ஒரு ரசூல ஃப இன் தவல்லவ் ஃப இன்னல்லாஹ லா யுஹிப்புல் காஃபிரீன். அல்லாஹ்வுக்கும் இத்தூதருக்கும் கட்டுப்படுங்கள், நீங்கள் புறக்கணித்தால் தன்னை மறுப்போரை, அல்லாஹ் தன்னை மறுப்போரை ஒரு கால் என்ன செய்ய மாட்டான், விரும்பவே மாட்டான் என்று கூறுகிறார்கள். இந்த வசனத்தை தொடர்ச்சியா பேசலாம். அதே மாதிரி இன்னும் நீங்க பார்க்கலாம், 33வது அத்தியாயம் 21வது வசனத்தை அல்லாஹ் சொல்லுவான், லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலுல்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா லிமன் கான யர்ஜுல்லாஹ வல் யௌமல் ஆஹிர வ தக்கரல்லாஹ கஸீரா. அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் நம்பி அல்லாஹ்வை அதிகம் நினைக்கும் உங்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் இருக்குது அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்று இந்த வசனத்தை நினைச்சு தெளிவாக சொல்லி காட்டுறான். அப்ப நமக்கு முன்மாதிரி யார் மட்டும்தான்? ரசூலுல்லாஹ் மட்டும்தான். இமாம்கள் முன்மாதிரியா, சஹாபாக்கள் முன்மாதிரியா, முன்னோர்கள் முன்மாதிரியா? இவர்கள் நாம் முன்மாதிரி எடுக்கக்கூடாது. அப்ப நமக்கு ரோல் மாடல் அல்லாஹ்வுடைய தூதர் மட்டும்தான் என்பதை இந்த வசனம் நமக்கு தெளிவாக எடுத்து காட்டுது. அதே மாதிரி பாருங்க, எச்சரிக்கையை பாருங்க. இப்படி நீங்க இல்லைன்னு வைங்களேன், அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதருக்கு மட்டும் கட்டுப்படலைன்னா நாங்க எல்லாத்துக்கும் கட்டுப்படும் அப்படின்னு ஒரு நிலையில இருந்தீங்கன்னா கடுமையான எச்சரிக்கையால் நினைச்சான் இந்த அத்தியாயத்துல சொல்லி காட்டுறான். 33வது அத்தியாயம் 36வது வசனம் என்ன சொல்றான் அல்லாஹ்? வமா கான லி முஃமின வலா முஃமினத்தின் இதா கலல்லாஹு வ ரசூலுஹு அம்ரன் ஐ யகூன லஹுமுல் ஹீரத்து மின் அம்ரிஹிம் வமை யஅஸில்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ضل ضலாலம் முபீனா. அல்லாஹ்வும் அவனது தூதரும் ஒரு காரியத்தை முடிவு செய்யும் போது நம்பிக்கை கொண்ட ஆணுக்கும் பெண்ணுக்கும் தமது அக்காரியத்தில் சுய விருப்பதம் கொள்வது கிடையாது. அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு விஷயத்தை முடிவு செஞ்சு தந்துட்டாங்க. தந்த பிறகு நாம அதுல சுய விருப்பம் கொள்ளலாமா? இல்ல இது கரெக்ட் இல்ல, இதுக்கு மேல ஒரு கரெக்ட் ஒண்ணு இருக்கு, அதைத்தான் நாங்க செய்வோம் சொல்லிட்டு இந்த கூட்டு துவா ஓதுறாங்களே, இது மாதிரியான அனாச்சாரங்களை பண்றாங்களே, இப்படி நீங்க செய்வது மூமினான ஆண்களுக்கும் தகாது, மூமினான பெண்களுக்கும் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்வுக்கும் அவனது தூதருக்கும் மாறு செய்பவர் தெளிவான வழிகேட்டில் இருக்கிறார். தெளிவான வழிகேடு, இதுதான் வழிகேடு என்றால் நினைச்சான் இந்த திருமறை குர்ஆனுடைய வசனம் சொல்லி காட்டுறான். அன்புக்குரியவர்களே, ஒருவேளை நாங்க அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுவோம், அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்படுவோம், எங்க முன்னோர்களுக்கு கட்டுப்படுவோம் அப்படின்னு நீங்க இருந்தீங்கன்னா அவங்கள என்ன செய்ய, உங்களை வழிகெடுத்து விடுவாங்க. அதனால நாளை மறுமையில இப்படிப்பட்டு வழிகட்டு போனவர்கள் மறுமையில் நரகத்தில இருந்து புலம்பக்கூடிய ஒரு புலம்பல் அல்லாஹ் என்ன செய்றான், இதே அத்தியாயத்துல 33வது அத்தியாயத்துல சொல்லி காட்டுறான். நீங்க பார்க்கலாம், 66, 67, 68 ஆகிய வசனத்துல அல்லாஹ் பேசுறான். 33வது அத்தியாயம், யௌம துகல்லபு உஜூஹுஹும் ஃபின்னார் யகூலூன யா லைத்தனா அத்தாஅனா அல்லாஹ வ அத்தாஅனா ரசூலா. அவர்களின் முகங்கள் நாளை மறுமையில் நரகத்தில் புரட்டப்படக்கூடிய அந்த நேரத்துல அல்லாஹ் என்ன செய்வான், இது மாதிரியான வழிகேட்டில் இருந்தவங்களை நரகத்தில் என்ன செய்வான், போட்டு புரட்டுவான், முகங்களை புரட்டுவான், வெந்து சாகக்கூடிய ஒரு நிலையில இருப்பாங்க. அப்படிப்பட்ட அந்த நேரத்துல அந்த நரகவாசிகள் சொல்லுவார்களாம், இந்த வசனம் குர்ஆன்ல இருக்குதுங்க, 7 வருடம், 8 வருஷம், 10 வருஷம் ஆலிம்கள் என்று சொல்லி நீங்கள் மார்க்கத்தை மக்கள்கிட்ட சொல்றீங்களே அன்புக்குரியவர்களே, தலைவர்களை பின்பற்றலாமா, முன்னோர்களை பின்பற்றலாமா, இமாம்களை பின்பற்றலாமா? பின்பற்றக்கூடாது என்று அல்லாஹ் என்ன செய்றான், இந்த வசனத்தை சொல்லி காட்டுறான் பாருங்க. அவங்க சொல்லுவாங்களா, யகூலூன யாலைத்தனா அத்தாஅன அல்லாஹ வ அத்தாஅன ரசூலா, நாங்கள் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு இருக்க கூடாதா, அவனுடைய தூதருக்கு இத்தூதருக்கு நாங்கள் கட்டுப்பட்டு இருக்க கூடாது என்று நரகத்தில் இருக்கும்போது அவர்கள் புலம்புவார்கள். சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க பாருங்க, வகாலு ரப்பனா இன்னா அத்தாஅனா சாதத்தனா வ குபராஅனா ஃபஅதல்துன சபீலா. எங்கள் இறைவா, எங்கள் தலைவர்களுக்கும், பாருங்க பாயிண்ட் பாருங்க, எங்கள் இறைவா எங்கள் தலைவர்களுக்கும் எங்கள் பெரியார்களுக்கும் நாங்கள் கட்டுப்பட்டோம், அவர்கள் எங்களை வழிகெடுத்து விட்டனர் எனவும் கூறுவார்கள். இந்த அபுரூது ஓதுறாங்களே என்ன சொல்றாங்க, இது 99 வருஷம் பாரம்பரியம் அப்படிங்கிறாங்க. அட 99 வருஷம் தானே, 99வது வருஷங்கிறாங்க. 99 வருஷமா எங்க முன்னோர்கள் செஞ்சிட்டு இருக்கிறாங்க, அதை போய் நீங்க தப்புன்னு சொல்றீங்கன்னு கேட்கறாங்களா இல்லையா? அந்த மாதிரி இவர்கள் புலம்புவார்கள், எங்க தலைவர்களுக்கும் எங்க முன்னோர்களுக்கும் நாங்கள் கட்டுப்பட்டோம், அவர்கள் எங்களை வழிகெடுத்து விட்டனர் எனவும் கூறுவார்கள். சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்கன்னா, ரப்பனா ஆத்திஹிம் மினல் அதாபி வல் அன்ஹும் லஅனன் கபீரா. எங்கள் இறைவா, அவர்கள் எங்களை வழிகெடுத்து எங்களை நாசமாக்கி இந்த நரகத்துக்கு வருவதற்கு காரணமா அவங்க இருந்துட்டாங்க. எனவே நீ என்ன செய்ய, அவர்களுக்கு 2 மடங்கு வேதனை கொடு புலம்புவாங்க. எங்களுக்கு வழிகெடுத்து நாசமாக்கி இங்க போட்டாங்க, அதனால அவங்களுக்கு 2 மடங்கு வேதனை கொடு. அது மட்டும் இல்ல, அவர்களை மிகப்பெரிய அளவுக்கு சபியா அல்லாஹ், சபிப்பாயாக எனவும் அவர்கள் கூறுவார்கள் என்று இந்த வசனத்தை அல்லாஹ் தெளிவா சொல்லி காட்டுறான். ஆக அன்புக்குரியவர்களே, மார்க்கம் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய திருமறை குர்ஆன், இன்னொன்று திருமறை குர்ஆனுக்கு முரண்படாத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆதாரப்பூர்வமான செய்திகள் மட்டும்தான் என்பதை மிக தெளிவாக திருமறை குர்ஆன் நமக்கு என்ன செய்கிறது, சொல்லி காட்டுகிறது. இதை மட்டுமே நாம் பின்பற்றி நாளை மறுமையில வெற்றி பெறக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும் என்பதை இந்த தருணத்தில் நான் கேட்டுக்கொண்டு, அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. மற்றவர்களுடைய கொள்கைகளை, முன்னோர்களுடைய கொள்கைகளை, நாதாக்களுடைய கொள்கைகளை, பெரியார்களுடைய கொள்கைகளை, இமாம்களுடைய கொள்கைகள், சஹாபாக்கள் சொன்னது என்பதை புறந்தள்ளிவிட்டு உண்மை மார்க்கம் இஸ்லாத்தை பின்பற்றக்கூடிய ஒரு வாய்ப்பை நாம் பெறுவோம். அப்படிப்பட்ட நன்மக்களா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கியல் புரிவானா என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.